الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை கபூல் செய்துவிட்டான், ஏற்றுக்கொண்டான் என்பதற்கு சில அடையாளங்கள் உண்டு. அல்லது இதற்கு அப்படி நேர்மாறாக நாம் செய்த பாவத்தின் காரணமாக அல்லாஹ் நம் மீது கோபமாக இருக்கிறான், அல்லது இந்த உலக வாழ்க்கையிலேயே அல்லாஹ் அந்த பாவத்திற்கு பதிலாக நம்மை தண்டிக்கிறான் என்பதற்கும் சில அடையாளங்கள் உண்டு. இதற்கு முன்பு ஒரு பதிவிலே நாம் பாவங்களின் விளைவுகள் பற்றி பேசியிருப்போம். பாவங்களின் அந்த விளைவுகள் அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையிலேயே அந்த பாவங்களுக்கு பதிலாக நம்மை தண்டிக்கிறான் என்பதற்கு அடையாளங்கள். அதே மாதிரி தான் நாம் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையிலேயே நமக்கு கூலியை முற்படுத்தி தருகிறான், அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்கிறான் என்பதற்கும் சில அடையாளங்கள் உண்டு. அப்படிப்பட்ட அடையாளங்களில் ஒன்றுதான் நன்மை செய்த பிறகு அடுத்த நன்மை செய்வது, நன்மைக்கு அடுத்து நன்மை, நன்மையை பின்தொடர்ந்து நன்மை. ஒரு நன்மையான காரியத்தை செய்த பிறகு அல்லாஹ் மீண்டும் நன்மையான காரியத்தை செய்யக்கூடிய வாய்ப்பை நமக்கு தந்தால் அது அல்லாஹ் நம்மை பொருந்தி கொள்கிறான். ஏற்கனவே செய்த அந்த நன்மையை அல்லாஹ் அநேகமாக கபூல் செய்து விட்டான் என்பதற்கான ஒரு அறிகுறி, ஒரு அடையாளம் அது. ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார், இன்ன மின் ஜஸாஇல் ஹஸனதி அல் ஹஸன பஅதஹா வ மின் உகூபத்தி ஸய்யிஅத்தி ஸய்யிஅத்து பஅதஹா. நன்மையுடைய ஒரு கூலி, நாம் செய்யக்கூடிய நன்மையான காரியத்தின் ஒரு கூலி, இந்த இம்மையில் நமக்கு அல்லாஹ் தரக்கூடிய ஒரு கூலி தான் அந்த நன்மைக்கு அடுத்து நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பு. அதே போல நாம் செய்யக்கூடிய பாவத்திற்கு அல்லாஹ் இந்த உலகத்தில் நமக்கு தரக்கூடிய ஒரு தண்டனை தான் பாவத்துக்கு அடுத்து பாவம் என்பதாக ஹசன் பஸ்ரி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். இது அவர் அப்படியே சொல்லவில்லை ஒரு கருத்தாக, மாறாக இதற்கு ஏதோ ஒரு விதத்திலே குர்ஆன் ஹதீஸில் ஆதாரங்கள் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், முஆஸ் பின் ஜபல் மற்றும் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்கு உபதேசம் செய்யும் விதமாக ரசூல் அவர்கள் சொன்னார்கள், இத்தகில்லாஹ ஹைசுமா குந்த், நீ எங்கிருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சிக்கொள்.
وَأَتْبِعِ السَّيِّئَةَ الْحَسَنَةَ تَمْحُهَا, பாவத்துக்கு அடுத்து நன்மை செய், அந்த நன்மை அந்த பாவத்தை அழித்துவிடும். வஹாலிகின் நாஸ பிஹுலுகின் ஹசன், மக்களோடு நற்குணங்களை கொண்டு பழகுவாயாக. ஆக இந்த ஹதீஸில் பாருங்கள், ரசூல் அவர்கள் சொல்கிறார், பாவத்துக்கு அடுத்து ஒரு நன்மையான காரியத்தை செய். அந்த நன்மையான காரியம் ஒன்று தௌபாவாக இருக்கலாம். ஏதோ ஒரு பாவத்தை செய்து விட்டோம், அடுத்து தௌபா. பாவத்துக்கு அடுத்து தௌபா செய்தால் அது எந்த பாவமாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அது அழிக்கப்படும். அல்லது பொதுவாக ஏதாவது ஒரு நன்மையான காரியம், ஒரு தீமை செய்துவிட்டால் அடுத்து அல்லாஹ்விடத்தில் தௌபா கேட்பதற்காக திர்மிதியுடைய ஹதீஸ் ரசூல் அவர்கள் சொல்லியிருக்கிறார் அந்த வழிமுறையை. பாவத்துக்கு பிறகு இரண்டு ரக்காத்து நன்றாக உது செய்து இரண்டு ரக்காத் தொழுது பிறகு அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் தௌபா செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னித்து விடுவான். அந்த விதத்தில் இரண்டு ரக்காத் தொழுது அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பது, அங்கும் தௌபா வருகிறது தொழுகைக்கு அடுத்து இல்லையா. குர்ஆன் ஓதுவது, திக்ர் செய்வது, இப்படி பொதுவாக கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆக ஒரு பாவத்தை செய்து விட்டால் அந்த பாவத்துக்கு அடுத்து மீண்டும் பாவம் செய்வது இது நாம் வழி தவறி போகிறோம், அல்லாஹ்வை விட்டு தூரமாக செல்கிறோம் என்பதற்கான அடையாளம். ஆனால் பாவத்துக்கு அடுத்து தன்னை சுதாரித்து கொண்டு, தன்னை சரி செய்து கொண்டு, சீர் செய்து கொண்டு நாம் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி வருகிறோம், தௌபா செய்கிறோம், நன்மை செய்கிறோம் என்று சொன்னால் இது நாம் அல்லாஹ்வை நெருங்க முயற்சிக்கிறோம் என்பதற்கான அடையாளம் தானே. ஆக பாவத்துக்கு அடுத்து பாவம் என்பது நாம் அல்லாஹ்வை விட்டு தூரமாக செல்கிறோம், அல்லாஹ் நம்மை தன்னை விட்டு தூரமாக்கி தண்டிக்கிறான் என்று அர்த்தம். ஆனால் பாவத்துக்கு அடுத்து நாம் தௌபா, நன்மைகள் என்று திரும்பி வந்தால், அது நன்மைக்கு அடுத்து நன்மை என்று நாம் செய்தால் நாம் அல்லாஹ்வை நெருங்கி வருகிறோம், நாம் அல்லாஹ்வை நெருங்கி செல்கிறோம். இது அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம், அல்லாஹ் நம்மை பொருந்தி கொண்டான் என்பதற்கான ஒரு அடையாளம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை சொல்கிறார்கள், ஒரு பாவத்தை செய்தால் உள்ளத்தில் ஒரு கரும்புள்ளி வைக்கப்படும். ஒரு அடியார் அந்த பாவத்துக்கு பிறகு, அந்த கரும்புள்ளி வைக்கப்பட்ட பிறகு தௌபா செய்து விட்டால் அந்த கரும்புள்ளி அழிக்கப்படும். ஆனால் பாவத்துக்கு அடுத்து பாவம், பாவத்துக்கு அடுத்து பாவம் என்று செய்தால் கரும்புள்ளிகள் தொடர்ந்து வைக்கப்படும். எந்த அளவுக்கு என்றால் ஒரு கட்டத்திலே சிலருக்கு உள்ளமே கருத்து போய்விடும், பிறகெல்லாம் முத்திரையிட்டு விடுவான், இவன் திருந்த மாட்டான் என்று முத்திரையிட்டு விடுவான் என்று விசுவாசம் சொல்கிறார்கள். ஆக அன்பாளர்களே, பாவங்களுக்கு அடுத்து பாவம் என்பது அல்லாஹுடைய கோபத்திற்கு நம்மை உள்ளாக்குகிறது, நம்மை அல்லாஹ்வை விட்டு தூரமாக்குகிறது. இது ஒரு வகையான தண்டனை. அல்லாஹ்வை விட்டு தூரமாக சென்றால் அதை விட பெரிய தண்டனை என்னவாக இருக்கும்? அதே பாவத்துக்கு அடுத்து நன்மை செய்கிறோம், தௌபா செய்கிறோம், அல்லது நன்மைக்கு அடுத்து நன்மை செய்கிறோம் என்று சொன்னால் நாம் அல்லாஹ்வை நெருங்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு தன்னுடைய நெருக்கத்தை தருவதற்காக உதவி செய்கிறான், பாக்கியம் அளிக்கிறான் என்று அர்த்தம். இது அல்லாஹ் உடைய பொருத்தத்துக்கான, அல்லாஹ்வுடைய திருப்திக்கான ஒரு அடையாளம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நன்மைக்கு அடுத்து நன்மை, அல்லது ஒரு பாவத்தை செய்தால் அதை பின்தொடர்ந்து தௌபா, மற்ற நன்மையான காரியங்கள் என்று செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. தீமைக்கு அடுத்து தீமை செய்வதை விட்டால் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.